Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மர்ம காய்ச்சல் இன்னும் தீவிரம், மந்திகையில் மட்டும் 30 பேருக்கு சிகிச்சை, நேற்றும் ஒருவர் உயிரிழப்பு, மருத்துவத்துறையில் பதற்றம். வடமாகாணத்தில் கடந்த சில நாள்களாக பரவும் மர்ம காய்ச்சலுக்கான அறிகுறிகளுடன் மந்திகை ஆதார மருத்துவமனையில் சுமார் 30 பேர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் மருத்துவ பதற்ற நிலைக்குள் வடக்கு தள்ளப்படுகின்றது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நேற்று முன்தினம் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த 33 வயதான பெண் நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவருடைய மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரிய வரும். இதைவிட மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடனும் சர்தியான சுகவீனத்துடனும் வடக்கு மருத்துவமனைகளை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. மந்திகை ஆதார மருத்துவமனையில் மட்டும் தற்போது வரை 30 பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிலரின் உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் நேற்று இரவு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மருத்துவத்துறை கூறுவது என்ன? அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. அத்துடன் வேறு சில விலங்குகளின் மலத்தொற்றாலும் இவ்வாறான நோய்நிலை ஏற்படும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர், ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான சுகவீனம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனையை நாட வேண்டும் என்று மருத்துவத்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேசத்தின் உதவியுடன் ஊழல் மோசடியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள், அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக சர்வதேசத்தின் உதவியுடன் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மிக் விமானங்கள் மற்றும் ஏர்பஸ் ஆகியவற்றின் கொள்வனின் போது மோசடியில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரசேகர மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஆகியோருக்கு அமெரிக்கா நேற்று பயணத்தடைகளை பிறப்பித்துள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ள அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த ஆட்சி காலங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம். விசாரணைகளை மேற்கொள்ளும் போது ஊழல்வாதிகள் கூச்சலிடுகின்றனர். அந்த கூச்சலுக்கு அச்சமடைபவர்கள் நாங்கள் அல்லர். உதயங்க வீரசேகர மற்றும் கபில சந்திரசேன ஆகியோருக்கு விதிக்கப்பட்டுள்ள தடைகள் மற்றும் விசாரணையை இலகுபடுத்தியுள்ளன. தாம் ஊழல்வாதிகள் அல்லர் என்று தெரிவித்தவர்கள் தற்போது எவ்வாறான கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர் என்று கேட்க விரும்புகின்றேன். அரசாங்கம் என்ற ரீதியில் இவர்களுக்கு எதிராக கடுமையான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். கடந்த காலங்களில் தம்மை நிரபராதிகள் என நிரூபிக்க முற்பட்டவர்களுக்கு அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் தீர்ப்பு சிறந்த பாடமாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய பிரதமர் மோடியை சந்திப்பார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெறவுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக எதிர்வரும் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். இந்த விடயம் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சு நடத்துவாரா என்பது தொடர்பில் உறுதியான தகவல்கள் எவையும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையிலேயே எதிர்வரும் 15ஆம் தேதி இடம்பெறவுள்ள இந்த பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பில் ஈடுபட உள்ளார் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரும் இந்தியாவுக்கு செல்ல உள்ளனர் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மழை. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி இன்று வடக்கு கடற்பரப்பை அண்மிக்கும் நிலையில் நேற்று மாலை வடமாகாணத்தின் பல பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமானது வரையிலான மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழர் தாயகத்தில் நேற்று போர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளிலும் நேற்று கவனீர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்பாக நேற்று முற்பகல் 10 மணியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் ஏற்பாடு செய்த போராட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நேற்று நடைபெற்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வவுனியாவிலும் ஆர்ப்பாட்டங்களும் பேரணிகளும் இடம்பெற்றன. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்திலும் நேற்று பெரும் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் அமைக்கப்பட்டு நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சினை தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர், பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர் என பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலாளர் ஹென்றி டொனால்டனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை சந்தித்தார். இச்சந்திப்பின் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு கூறினார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்த முதல்நிலை செயலர் வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் என குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு தரப்பினமிருந்து இன்னமும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும், குறிப்பாக மக்களின் காணிகள் கடந்த காலங்களில் அவர்கள் இடம்பெயர்ந்திருந்த சந்தர்ப்பங்களில் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிர்கள் திணைக்களம் என்பவற்றினால் தமது ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டதாக வர்த்தமானில் பிரசுரிக்கப்பட்டமையால் தற்போது சிக்கல் நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயிகள் வாழ்வாதாரம் இதனால் கடுமையான பின்னடைவுகளை சந்தித்துள்ளது என்று குறிப்பிட்ட ஆளுநர் வடக்கு மாநிலத்து மக்களின் முக்கியமான பிரச்சனையாக இது உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விவசாயிகளுக்கு உரமானியம். உலக உணவு திட்டத்தின் கீழ் இலங்கை அரசாங்கத்திற்கு மானியமாக 55,000 மெட்ரிக் டன் மியூரோ பொட்டாஷ் உரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய இருதரப்பு உடன்படிக்கை உலக உணவு திட்டம், உரல்ஹெம் உரல்ஹலி குழு மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் ஸ்டேட் ஃபெர்டிலைசர் கம்பெனி ஆகியவற்றால் செப்டம்பர் 20 அன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த உரக்களஞ்சியத்தை ஏற்றிச் செல்லும் கப்பல் இன்று நாட்டிற்கு வரவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உரக்களஞ்சியத்தை இலங்கை அரசிடம் கையளிக்கும் உத்தியோகபூர்வ வைபவம் நாளை 12ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட தகவல்களை கருத்தில் கொண்டு இந்த உரமானியம் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உதயங்க கபில சந்திரசேன அமெரிக்கா நுழைய தடை. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவும் குறிப்பிடத்தக்க ஊழலில் ஈடுபட்டனர் என தெரிவித்துள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு பயணத்தடை விதித்துள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊழலிற்கு எதிரான சர்வதேச தினம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு உலகில் ஊழல் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்களை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அர்ச்சுனா குழப்பம் விளைவித்தால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார், மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவிக்க வருவாரெனில் வாசலிலேயே வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் மருத்துவர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தான் தற்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றும் தன்னை சேர் என்று அழைக்குமாறும் கூறி எம்முடன் முரண்பட்டார். அவரை சேர் என்று அழைக்க முடியாது என்று பதிலளித்ததற்கு என்னை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் பதவியிலிருந்து அகற்றுவேன் எனவும் பாராளுமன்றத்துக்கு அழைத்து கேள்வி கேட்பேன் என்றும் கூறினார். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குழப்பம் விளைவிப்பதற்கு இடமளிக்க முடியாது. மீண்டும் ஒருமுறை அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவிக்க முற்படுவாராயின் அவர் வாசலிலேயே வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தரால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் வெள்ளியன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான சந்திரசேகரன் தலைமையில் இக்கூட்டம் நடைபெறவுள்ளது. யாழ் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை 9 மணிக்கு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதிய அரசின் முதலாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழில் பரவும் ஒரு வகை காய்ச்சல், அதிகரிக்கும் உயிரிழப்புகள், அறிகுறி இருப்பின் 48 மணி நேரத்துக்குள் வைத்தியரை நாடுங்கள், தாமதித்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வாய்ப்புண்டு, சிகிச்சை வழங்க எந்நேரமும் மருத்துவர்கள் தயார் நிலையில், அச்சம் வேண்டாம், பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா தெரிவிப்பு. யாழில் பெய்த அடைமழையால் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு பின்னர் ஒரு வகை காய்ச்சல் பரவி வருகிறது. இதனால் காய்ச்சலால் பீடிக்கப்படுகின்றவர்கள் 48 மணித்தியாலங்களுக்கு தகுதியான வைத்தியர் ஒருவரை நாடுமாறு யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் தம்பாப்பிள்ளை பேரானந்தராஜா வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்த அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் தற்போது ஒரு வகையான காய்ச்சல் நிலவுகின்றது. இந்த காய்ச்சல் எலி காய்ச்சலாக இருக்கலாம் அல்லது உண்ணி காய்ச்சலாக இருக்கலாம். மருத்துவ அறிக்கைகள் கிடைக்காத காரணத்தினால் உறுதியாக அது என்ன காய்ச்சல் என்று கூற முடியவில்லை. குறிப்பாக இக்காய்ச்சல் சுவாச தொகுதியை தாக்குகின்ற காரணத்தினால் காய்ச்சல் அறிகுறிகள் ஏற்படின் 48 மணித்தியாலத்துக்குள் தகுதியான வைத்தியரை அணுகுவதன் மூலம் சரி செய்து கொள்ள முடியும். குறித்த காய்ச்சலை பொறுத்தவரையில் யாழ் மாவட்டத்தில் பெய்த அடைமழைக்கு பின்னர் ஏற்பட்டுள்ள நிலையில் காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சல் இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளது. மழை வெள்ளத்தில் விலங்குகளில் காணப்படும் உண்ணிகள் மற்றும் எலிகளின் எச்சங்கள் கலக்கப்படுவதனால் அவை மனித உடலில் ஏதேனும் காயங்கள் அல்லது உணவுப் பாவனைகள் மூலம் மனித உடலுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குறித்த காய்ச்சலை குணப்படுத்துவதற்கான மருந்துகள் வைத்தியசாலைகளில் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரிசிகளுக்கான விலை நிர்ணயம் வர்த்தமானி நேற்று வெளியீடு. உள்நாட்டு அரிசிக்கான அதிகபட்ச விலைகளை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் அதிகார சபையால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி 1 கிலோகிராம் பச்சை மற்றும் சிவப்பு பச்சை அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை 215 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 220 ரூபாவாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் உள்நாட்டு அரிசியின் மொத்த விலை 225 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாவாகவும் குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி 1 கிலோகிராம் உள்நாட்டு கீரி சம்பாவின் மொத்த விலை 255 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 260 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணத்தை குறைக்கும் முடிவில் மாற்றமில்லை, அமைச்சரவை பேச்சாளர் திட்டவட்டம். மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் என்ற எமது நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை. எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதேவேளை அதன் பின்னர் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது இலங்கை மின்சார சபையில் மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பணத்தில் பாரிய தொகை செலவிடப்பட்டிருந்தது. எனவே தற்போது மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் பேணுவதற்கான நடவடிக்கைகளை மின்சார சபை முன்னெடுக்க வேண்டியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வாகன இறக்குமதி குறித்து நிதி அமைச்சு விரைவில் அறிவிக்கும், போலி பிரசாரங்கள் வேண்டாம். வாகன இறக்குமதி தொடர்பில் மக்களை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கும் வகையில் போலி பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எந்த வகைக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்பதை நிதியமைச்சு விரைவில் அறிவிக்கும். வரையறைகளுடனேயே அவற்றுக்கான அனுமதியும் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டிலுள்ள பொருளாதார நிலைமை, எமது பொருளாதார இலக்கு மற்றும் கையிருப்பு குறித்த ஆழமான மதிப்பாய்வின் பின்னரே வாகன இறக்குமதி குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான தீர்மானம் இதனை அடிப்படையாக கொண்டே முன்னெடுக்கப்பட்டது. எனவே இது தொடர்பில் போலியான தகவல்களை பகிர்ந்து மக்களை அசௌகரியத்திற்கு உள்ளாக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். எவ்வாறு இருப்பினும் வரையறைகளுக்கு உட்பட்டே வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. எந்த வகைக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்பதை நிதியமைச்சு விரைவில் அறிவிக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.